அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வேகாருவா சார் இருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நம்ம வந்து எந்த ஸ்டாக்ஸையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது இல்லை. நீங்கள் எப்போவுமே முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் எப்படி போயிருக்கு? ஒரே மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. ஓகே, வேர்ல்டு நியூஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரி இருக்கு, அது நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா, இதெல்லாம் கேட்கலாம். அதுவும் வேகர்வ சார் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ என்ன சார் ஆச்சு?
ஆ
இப்போ ட்ரம்ப் மோடி அந்த பிரச்சனை என்ன போயிட்டு இருக்கு? இப்போ அமெரிக்காவில் வந்து எல்லாம் சாதகம் ஆயிடுச்சா? ஓரளவுக்கு நியூஸ் எல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் வரா மாதிரி இருக்கு. ஏன்னா மார்க்கெட் வந்து இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க சார்.
ஆ மேடம், நம்ம வந்து பல வாட்டி பேசினோம். ஓகே, லாஸ்ட் டைம் பேசும்போது கூட நான் வந்து சில பேர் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன்.
ம்
இவர் வந்து என்ன கவர்மெண்ட்டை வந்து பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதுறாரு.
ம்
ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு நான் அன்னைக்கு சொன்னதெல்லாம் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னனோ அதுதான் இருக்கு.
ஓகே
ஓகே, அன்னைக்கு கூட நான் சொன்னேன், இவ்வளோ வரைக்கும் புலிக்கும் பூனைக்கும் சண்டை மாதிரி இருந்தது. இப்போ வந்து புலிக்கும் புலிக்கும் சண்டை வந்துச்சு. இப்போ வந்து அந்த புலி புரிஞ்சிச்சு, இருந்தாலும் புலி தான், இவர்கிட்ட வந்து சும்மா சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை, அதோட நம்ம வந்து ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்டோ ஏதாவது வந்து ஒரு திருப்பி வந்து பேச்சுவார்த்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லி. ஸோ எக்ஸாக்ட்லி நான் சொன்னது அப்படியே ஆயிருக்கு. ஓகே, ஸோ இது வந்து என்னன்னா இன்னைக்கு டேட்ல வந்து ஒரு விஷயம் வந்து கரெக்டாக தெளிவாக நேர்மையாக சொன்னால் வந்து எல்லாரும் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறது இல்லை. ஆனால் உண்மை உண்மைதான், என்ன நினச்சேனோ அப்படியே ஆயிட்டுருக்கு. அண்ட் இப்போ வந்து யூஎஸ் கூட இந்தியாவோட பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு ரெடி. இன்னைக்கு வந்து நம்ம பேசும்போது இன்னைக்கு வந்து பிரதமர் மோடியோட பர்த்டே, ரைட்டா? ஸோ பர்த்டே இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ வந்து அவரை விஷ் பண்ணி இனிமேட் வந்து இன்னும் பேச்சுவார்த்தை வந்து பண்ணலாம்னு சொல்லி அவர் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காரு.
ஓகே
ஸோ அப்புறம் அதுக்கு பதிலில் வந்து நம்ம பிரதமரும் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. ஓகே, யூஎஸ் அண்ட் இந்தியா வந்து என்னென்னா ஃப்ரெண்ட்ஷிப் தான், லாங் டேர்மில் பேசலாம், பேசி என்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்து நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ணலாம் சொல்லி. ஸோ அந்த நியூஸ் வந்த அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து அதை பாசிட்டிவாக எடுத்திருக்கு. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம வந்து ரொம்ப வரி பண்ணாமல், இன்ஃபேக்ட் இதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் முதல்ல கூட, that is ரொம்ப வந்து நம்ம யோசிக்காம எப்போ வந்து மார்க்கெட் கரெக்ஷன் கொடுத்ததோ அப்போ வந்து நீங்கள் வந்து முதலீடு செஞ்சுட்டு இருந்தா ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு வந்து சம்பாதிச்சு தான் வெளியே வந்திருக்கீங்க. இன்ஃபேக்ட் வெளியே வரணும்னு சொல்லவே இல்லை நான், இன்னைக்கு வந்து ப்ராஃபிட்ல இருப்பீங்க.
ம்
ஸோ மார்க்கெட் ஓவராலாக வந்து நல்லா இருந்திருக்கு, சான்ஸ் கொடுத்தது. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்து இப்போ காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு யூஎஸும் ரெடி, இந்தியா வந்து பேசுறதுக்கு ரெடி. ஸோ என்னன்னா அவங்க இப்போ அவங்க டீம் வந்து கண்டிப்பாக ரெண்டு நாடோட டீம் வந்து நம்ம நாடும் யூஎஸும் வந்து டீம் வந்து ஏதோ பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பேசி ஏதாவது ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் வந்ததுன்னா டெஃபினட்டாக மார்க்கெட் வந்து இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், ரைட்டா? ஸோ கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி நம்ம இன்னைக்கு டேட்டில் வந்து லீடர்ஷிப் நல்லா இருக்குது. லீடர்ஷிப் நல்லா இருக்கும்போது நம்ம வந்து ரொம்ப பயப்படாமல் நம்ம வந்து கண்டிப்பாக முதலீடு செய்யலாம். அண்ட் இதுவும் நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன், என்னென்னா மார்க்கெட்டில் வந்து யார் நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அவங்க தான் ஃபைனலி மார்க்கெட்டில் வந்து சம்பாதிக்காங்க. ஓகே, அதே மாதிரி தான் ஆகிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து கொஞ்சம் கீழே வந்தால் மார்க்கெட் என்ன ஆகும், யூஎஸ் என்ன ஆகும், இந்தியா என்ன ஆகும், அந்த மாதிரி சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க மாட்டாங்க. அந்த மற்றவங்க வந்து சான்ஸ் கிடைக்கும் போது இன்வெஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் என் டேட்டா படியும் இதுதான், என்கிட்ட வந்து கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து மார்க்கெட் கீழே வந்தால் யார் யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இன்னைக்கு ப்ராஃபிட்ல தான் இருக்காங்க. எதுக்குன்னா நம்ம வந்து லாஸ்ட் டைம் பேசும்போது 24,400, 24,500 அந்த லெவல்லாம் பேசிட்டு இருந்தோம், ரைட்? இன்னைக்கு வந்து பாருங்க 25,500 பற்றி பேசிட்டு இருக்கோம் ஆல்மோஸ்ட்.
ம் ஆமாம்.
ஸோ அண்ட் நீங்கள் வந்து ஓவரால் சென்செக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா 82,700 வந்தாச்சு இன்னைக்கு க்ளோசிங்.
ஓகே.
ஸோ ரெண்டு வாட்டி சென்செக்ஸோட லெவல்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி 79,800 அந்த லெவல்ஸ் டச் பண்ணி, இன்ஃபேக்ட் 8 ஆகஸ்ட் வந்து 79,800 டச் பண்ணான் சென்செக்ஸ். அதே திருப்பி வந்து 29 ஆகஸ்ட், ஸோ 8 ஆகஸ்ட்க்கு அப்புறம் 29 ஆகஸ்ட் திருப்பி அதே லெவல் 79,700, 79,800 வந்து டச் பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம 82,700 இருக்கோம்.
ம்
ஆல்மோஸ்ட் 3000 பாயிண்ட் ரிகவரி. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக நம்பிக்கையோட நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து முதலீடு செஞ்சால் யாரோ வந்து விஷயம் வந்து சொல்லும் போது அதை வந்து நீங்கள் நெகட்டிவாக எடுக்காமல் பாசிட்டிவாக எடுத்தீங்கன்னா மார்க்கெட்லேருந்து சம்பாதிக்கலாம். ஓகே, அது ஒன்று. ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி எப்பயுமே சொல்லுவேன், இது வந்து அரசியல் எல்லாம் இங்கே வந்து பேசி நோ யூஸ். என்ன ஃபேக்டோ அதுதான் ஃபேக்ட்டு. ஸோ நீங்கள் வந்து எந்த சப்போர்ட்டரு என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் மார்க்கெட்டில் சம்பாதிக்கணும்னா மார்க்கெட்டில் வந்து நீங்கள் மார்க்கெட் படி என்ன ஆயிட்டுருக்கு அதை பார்த்தா தான் நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ மார்க்கெட் படி எல்லாமே இப்போத்துக்கு நல்லது ஆயிட்டுருக்கு. இது வந்து அப்படியே நல்லதாக போயிட்டுருக்குமா? அது வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து பார்த்தாச்சு. யூஎஸ் வந்து எப்போ வேணால் திடீர்னு டோனை வந்து மாற்றலாம், ரைட்டா?
ம்.
ஸோ நான் இப்போ கூட சொல்லுவேன், 2025 வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி நம்ம வந்து சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் பார்ப்போம். இன்ஃபேக்ட் லாஸ்ட் டைம் 2024ல கூட இதுதான் சொன்னேன் நான். ஓகே, அண்ட் லாஸ்ட் மூமெண்ட்ல வந்து கொஞ்சம் மார்க்கெட் ரிகவரி ஆனது. ஆனால் நான் என்ன எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. இந்த டைம் வந்து நான் இந்த மாதிரி தான் யோசிக்கிறேன். என்னென்னா ஒரு சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் மேலே போனால், ஏன்னா லாஸ்ட் 4-5 டேஸாக வந்து மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு, ரைட்? ஸோ இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இப்போ டீலில் இருந்து என்ன ஆகும்? இன்றைக்கி வந்து ஃபெட்டோட மீட்டிங் இருக்கும், அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாங்களா, அடுத்தது ஆர்பிஐ கட் பண்ணுவாங்களா, இதெல்லாம் பார்த்து தான் மார்க்கெட் வந்து ஃபர்தராக மூவ்மெண்ட் வந்து கொடுக்கும். இல்லை ஒரு ஸ்மால் ப்ராஃபிட் புக்கிங் அங்கங்கே வரத்துக்கு சான்சஸ் டெஃபினட்டாக இருக்குது.
Okay sir. Sir இப்போ வந்து இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வருது, தசரா வரப்போகுது அண்ட் வந்து தீபாவளி வரப்போகுது. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து இப்போ இனி பாசிட்டிவாக நல்லா எல்லா செக்டர்ஸும் எப்படி சார் நல்லா போகுமா? எந்த செக்டர்ஸ்லாம் இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு?
கண்டிப்பாக அதான் ஆயிட்டு இருக்கு. இப்போ தீபாவளிக்கு முன்னாடி இப்போ ஆகஸ்ட் 15 வந்து பிரதமர் வந்து ஸ்பீச்சில் என்ன சொன்னார்?
ம்.
நான் வந்து தீபாவளி போனஸ் எல்லாருக்கும் கொடுக்க போறேன்னு, ரைட்டா?
ஓகே.
ஸோ ஒரு தீபாவளி ஒரு பரிசு மாதிரி. அது வந்து இப்போ ஜிஎஸ்டி எல்லாம் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸ்லையும் வந்து கட் ஆயிருக்கு.
ம்.
ஸோ என்னன்னா இந்த அமௌண்ட் வந்து உங்க கையில் இப்போ மிச்சம் ஆகுது இல்லை? இப்போ ஒரு ஒரு கார்லேருந்து ஷாம்பு வரைக்கும், ஓகே, எல்லாமே வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஜிஎஸ்டி அது டேக்ஸ் ரேட் கட் பண்ணதுனால விலை வந்து கொஞ்சம் குறையும். சில இடத்துல விலை குறையும், சில இடத்துல குவான்டிட்டி ஏறிடும்.
ம்.
எப்படின்னா எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு பிஸ்கெட் பேக்கெட் 10 ரூபா, ஓகே, உங்களுக்கு வந்து 20% பெனிஃபிட் கொடுக்கணும்னா அது 10 ரூபா 8 ரூபா ஆக்குறதுக்கு பதிலாக சில கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா 100 கிராமுக்கு பதிலாக 120 கிராம் போட்டுடுவாங்க உள்ள.
ம்.
ஓகே, ஸோ what ever என்ன சொல்ல வரேன்னா ரேட் வந்து குறைஞ்சதுனால மக்களோட கையில வந்து பணம் வந்து எக்ஸ்ட்ரா நிற்க போகுது, ரைட்டா? இப்போ பணம் எக்ஸ்ட்ரா நிற்குதுன்னு வைங்க, ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, இந்த வருஷம் இன்கம் டேக்ஸ் கட் பண்ணாங்க, ஸோ அதனால பணம் வந்து கையில நிற்கும்.
ஓகே.
இன்னொன்று, இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்க ஆர்பிஐ, அதனால மக்கள் கையில வந்து இன்னும் கொஞ்சம் பணம் நிற்கும்.
ம். ம்.
இன்னொரு விஷயம், இப்போ ஜிஎஸ்டி கட் பண்ணியிருக்காங்க, அதனால மக்களோட கையில வந்து பணம் நிற்கும். ஸோ இதெல்லாம் பண்ணதுனால மக்கள் கையில வந்து எக்ஸ்ட்ரா பணம் வந்து இருக்க போகுது. இப்போ உங்களோட மாசம் பட்ஜெட் வந்து 50,000 ரூபான்னு வைங்களேன் உதாரணத்துக்கு, ஓகே, ஒரு 20,000 ரூபாய்.
ம்.
இப்போ 20க்கு பதிலாக 18 ஆயிருக்கு, 50க்கு பதிலாக மேபி ஒரு 45 ஆயிருக்கு. இப்போ 5,000 ரூபாய் சேவிங்ஸ் ஆகுது, 1,000 ரூபாய் 2,000 ரூபாய் கையில வந்து சேவிங்ஸ் ஆகுதுன்னா என்ன பண்ணுவாங்க மக்கள் ஜென்ரலா? அதை வந்து ரெண்டு விஷயமா தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும்.
என்னன்னா ஒரு ரெண்டு வேளை சாப்பிட்றவன் வந்து மூணு வேளை சாப்பிட போகிறது இல்லை, கரெக்டா? ஸோ அந்த 2000 ரூபாய் என்ன மிச்சம் இருக்கோ அது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்ணுவாங்க. சுற்றி கித்தி அது திருப்பி மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் ஆகும்.
ஓகே.
ரைட்? அதனால பெனிஃபிட். சரி, மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலையா, அது சுற்றி சுற்றி எங்கேயாவது வந்து செலவு பண்ணுவாங்க எக்கானமியில்.
ஓகே. ம்.
ஏதோ ஒரு மாலுக்கு போகலாம், என்ன வேணா பண்ணிட்டோம், ஆனால் எங்கேயாவது வந்து அது செலவு பண்ணுவாங்க அந்த அமௌண்ட்டை. ஸோ அதுவும் வந்து இன்டெரக்டாக மார்க்கெட்டுக்கு தான் பெனிஃபிட்.
ஓகே.
ரைட்?
ஓ.
ஸோ கையில் பணம் நிற்குதா, மக்கள் வந்து செலவு பண்ணுவாங்க, இல்லைன்னா முதலீடு செய்வாங்க. ஸோ அதுக்கும் வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் தான். அதான் திருப்பி சொல்கிறேன் நான், என்ன மார்க்கெட்டில் வந்து நீங்கள் நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க.
Okay sir. Sir ஆனால் இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு இப்போ இனி கொஞ்சம் எல்லா செக்டார்ஸுமே நல்லா பட்டையை தான் கலப்புது.
அதுக்காக நீங்கள் வந்து
அண்ட் இன்னொன்று என்னன்னா இப்போது எல்லாரும் வாங்குறதுக்கான இது நிறைய இருக்கும் பொழுது இன்னும் மார்க்கெட் வந்து இப்போ ஒரு 26,000 கூட தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அது பண்ணலாம். சி, அதான் சொன்னேன் நான் என்ன நினச்சேன்னா 26 வரைக்கும் தான் போகும்.
ம்.
அதான் நான் அப்போல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் 24 26 ரேஞ்சுக்குள்ளே இருக்கும்னு சொல்லி.
ம். ம்.
இப்போ என்ன ஆகலாம், இந்த யூஎஸோட பேச்சுவார்த்தை வந்து பாசிட்டிவாக போயிடுச்சுன்னு வைங்களேன், எல்லாமே ஏதோ நெகட்டிவாக ஃபர்தராக பேசாமல்.
ம்.
இப்போ ஒன்று ஷோர் என்னன்னா யூஎஸ் வந்து புரிஞ்சிச்சு, இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட சண்டை போட்டு நோ யூஸ்.
ம். ஓகே.
ரைட்டா? ஸோ பேசுறது வந்து நிம்மதியாக உட்காந்து பேசினா பெட்டர். அது வந்து அவங்களுக்கும் புரிஞ்சிருச்சு இப்போ. ஸோ இனிமேட் வந்து அது ஃபர்தராக நெகட்டிவாக பண்ணாமல் எதுவுமே ஒரு பாசிட்டிவாக ஏதோ டேரிஃபில் வந்து திருப்பி ஓகே குறைக்கிறோம், கொஞ்சம் யூஎஸ்க்கு விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் இந்தியாவும் விட்டு கொடுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது அக்ரிமெண்ட் பண்ணாங்கன்னு வைங்களேன், மார்க்கெட் வந்து கண்டிப்பாக 26 கூட தாண்டலாம்.
ம். ம்.
அது ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது ஃபெஸ்டிவல் சீசன் எப்படி போகுதுன்னு பார்ப்போம் இந்த டைம்.
ம். ம்.
எதுக்குன்னா இந்த டைம் வந்து மான்சூன் நல்லா இருந்திருக்கு, மக்கள் பணம் கையில் வந்து அந்த நாள்லையும் எனக்கு தெரிஞ்சு ரூரல் சைடில், கிராமத்து சைடில் வந்து மக்கள் கையில் வந்து பணம் இருக்குது இந்த டைம்.
ஆமாம்.
எதுக்குன்னா
ஓகே.
மான்சூன் நல்லா போனதுனால கண்டிப்பாக மக்கள் கையில் பணம் இருந்தால் நீங்கள் ரூரலில் கூட ரெனோவேஷனாக இருக்கட்டும், பெயிண்டிங்காக இருக்கட்டும், நிறைய விஷயம் வந்து எக்கானமியில் நடக்கும். ரைட்டா? ஸோ அதுவும் சான்சஸ் இருக்குது. ஸோ கன்சம்ஷன் எப்படி இனிமேல் பிக்கப் ஆகும் இனிமேல் தான் தெரியும். எதுக்குன்னா இப்போ தான் செப்டம்பர் ஆல்மோஸ்ட் பாதிக்கு மேலே கிராஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அக்டோபரில் தீபாவளி, இன்ஃபேக்ட் தீபாவளிக்கு முன்னாடி இப்போ நவராத்திரி ஸ்டார்ட் ஆக போகுது அடுத்த வாரம்.
ஆமாம்.
ரைட்டா? 25 25 26 நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கேருந்து வந்து ஃபெஸ்டிவல் சீசன் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும் full fledge.
ம். Okay sir.
So positive தான் இருக்கணும். அட்வைசர் கிட்ட பேசுங்க, கன்சம்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பேங்கிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓகே, அண்ட் கோல்டு சில்வர் நல்லா போயிட்டுருக்கு, அதுவும் கொஞ்சம் மேலே போகலாம் தான் அந்த மாதிரி தான் தோணுது. ஸோ யூஎஸ் அண்ட் சைனா வந்து ரொம்ப நல்லா அக்ரிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா மேபி கோல்டு சில்வரில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் இருக்கலாம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு ரேட்டில் வந்து நல்லா போகிற மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் யூஎஸ் அண்ட் இந்தியா வந்து ஏதோ அக்ரிமெண்ட் பண்ணாங்கன்னா ஃபார்மாவும் ஐடியும் இந்த ரெண்டு செக்டர் கூட நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
Okay sir. So market
and banking வந்து all time favourite, banking all time favourite. இப்போ கூட பேங்கிங் செக்டரில் வந்து நீங்கள் கண்டிப்பாக முதலீடு செய்யலாம்.
ஓகே சார். ஸோ இப்போதைக்கு இப்போ வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் வந்து மார்க்கெட்டுக்கு இருக்கு அப்படின்னு இருக்கீங்க. இன்னும் அந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்குலாம்
மேடம், நான் எப்பயுமே தான் பாசிட்டிவாக தான் இருக்கேன். நான் எப்போ நெகட்டிவாக இருந்தேன் சொல்லுவேன்?
இல்ல மார்க்கெட் நீங்க வந்து எப்பவுமே என்ன மார்க்கெட் இறங்குனாலும் பாசிட்டிவா தான் சொல்லுவீங்க, ஏறினாலும் பரவாயில்ல அதை பாசிட்டிவா தான் எடுத்துக்கணுவீங்கல்ல.
நெகட்டிவாக ஒரே ஒரு இல்லை இல்லை அந்த மாதிரி நீங்கள் வந்து தப்பாக சொல்கிறீங்க. Market வந்து லாஸ்ட் டைம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்போது திருப்பி திருப்பி
இல்ல சார், அதாவது நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா இறங்குனாலும் அதை வந்து நீங்க இந்த டைம் நீங்க வந்து வாங்கணும், ஒரே அடியா ஏறிக்கிட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவீங்கல்ல.
இல்லை அதான் போன வாட்டி மார்க்கெட் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது, மிட் அண்ட் ஸ்மால் கேப் அதிகமாக இருக்குன்னு நிறைய வாட்டி நான் வந்து சொன்னேன்.
ம்
அதுக்கப்புறமா கரெக்ஷன் கூட வந்தது, ரைட்?
ம் ம்
ஸோ அதான் சொல்கிறேன், நான் வந்து என்னென்னா பாசிட்டிவாக பேசணுமோ நெகட்டிவாக பேசணும்னு அந்த மாதிரி யோசிச்சு உள்ள வரதில்லை.
ம்
என்ன இன்னைக்கு சுச்சுவேஷன் இருக்கோ அதான் பேசணும். இன்னைக்கு வந்து வேல்யூவேஷன் கண்டிப்பாக அதிகமாக இருக்கு. இப்போ ரயில்வேஸ், டிஃபென்ஸ் இதெல்லாம் நான் கத்தி கத்தி சொன்னேனே காஸ்ட்லியாக இருக்குது வித்துருவான்னு.
ம் ஆமா.
அது நெகட்டிவாக எடுக்கலாம், அது டெம்பரரி நெகட்டிவாக எடுக்கலாம்.
ம் ம் ம்
சி இந்தியா ஸ்டோரி மேலே வந்து நான் லாங் டேர்ம் புல்லிஷ்.
ம் ம்
ஓகே, இதே மாதிரி கவர்மெண்ட் வந்து போயிட்டு இருந்தா இந்தியாவுக்கு வந்து ரொம்ப நல்லது. லாங் டேர்ம் நான் வந்து புல்லிஷ். ஓகே, ஷார்ட் டேர்மில் வந்து வேல்யூவேஷன் காஸ்ட்லி ஆகலாம்.
ஓகே.
ஸோ ஷார்ட் டேர்மில் வந்து ஏதோ வேல்யூவேஷன் ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சுன்னா நானே ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ஓ
ஆனால் ப்ராஃபிட் புக்கிங் பண்ண அப்புறம் சீப் ஆன அப்புறம் கண்டிப்பாக நம்மளே திருப்பி வாங்குவோமே.
ம்
நிறைய கம்பெனிஸ் இருக்குது, நிறைய செக்டர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு சமயத்தில் வந்து நான் ஸ்மால் கேப் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தேன், நிறைய வாட்டி சொன்னேன் அது.
ம்
ஸோ நம்ம வந்து பேசணும், யார் யார் வந்து பேசி கேட்டு புக் பண்ணாங்களோ அவங்க வந்து இன்றைக்கி எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு சொல்லி இது கூட நம்ம வந்து பேசியிருப்போம். ஸோ அதான் சுச்சுவேஷன் பொறுத்து தான். இன்றைக்கி வந்து சுச்சுவேஷன் நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து முதலீடு செய்யணும். அதான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பேன். அட்வைசரோட ஹெல்ப் பண்ணுவேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, என்கிட்ட நிறைய கால்ஸ் வரும் டெய்லி கால்ஸ் இந்த சென்ஸ் வாட்ஸ்அப் கால் எல்லாமே வரும். சார் இந்த போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கேன், அந்த போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கேன். ஒரு ஒரு நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயே 10 10 20 20 4 இது வச்சிருப்பாங்க ஃபண்டு.
ம்
ஓகே, அந்த மாதிரி தான் பண்ணால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க மாட்டீங்க. நீங்கள் ஆக்சுவலாக சம்பாதிக்கணுமா கரெக்டாக அந்த ப்ரொசீஜரோட நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா சம்பாதிப்பீங்க.
okay
அந்த Procedure எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை.
okay sir. Okay sir. So உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியோட இன்னைக்கு வந்து மார்க்கெட் எப்படி போயிருக்கு அப்படின்றத சொல்லிட்டீங்க. நம்ம இன்னும் பொறுத்திருந்து பார்க்கலாம் sir.
ம்
Thank you sir.
okay madam, okay madam, பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.